திருச்செந்தூர் தொகுதி தோப்பூர் பகுதி ஒரு ஐம்பதற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள். இந்த குடியிருப்புக்கு வரும் மக்கள் இந்த சாக்கடையில் இறங்கிதான் செல்ல வேண்டிய அவல நிலை. இப்போது சாக்கடையினுடைய நோய் தொற்றால் அவதிப்பட்டு வருவதால் அப்பகுதி மக்களே கம்புகளால் பாலம் அமைத்து நடந்து வருகின்றனர். திருமண வீடு என்பதால் அந்த கம்பு கட்டி பாலம் அமைக்கப்படப்பட்டு உள்ளது.
ஐயா, பிள்ளைகள் பூரா பள்ளிக்கூடத்து சாக்கடை தான் இருக்குது. சாக்கடை தான் போண்டி வயசு வயசு காலத்துலலாம் நாங்கள் தடுமாறிட்டு இருக்க வேண்டியிருக்கு. நல்லா சரி பண்ணி போடுங்க, பாலத்தை சரி கட்டுங்க.
எத்
சரியாவே இல்லை. இது வருஷ கணக்காக ஆயாச்சு, எட்டியே பார்க்க மாட்டேக்காவோ. எல்லாரும் எழுதி எழுதி போட்டால் இப்படி தான் போட்டால் பிடிச்சி பிடிச்சிட்டு போகிறாங்க. ஒருத்தராக கவனிக்கவே மாட்டேக்காவோ.
ஏம்மா, அந்த சாக்கடைக்குள்ளே நீங்கள் போகிறதுனால, பெரியம்மா சாக்கடைக்குள்ளே போகிறதுனால உங்களுக்கு நோய் தொற்று வருதா?
தடுமாறு
ஆமாம் ஐயா, மேலாம் ஒரே ஊரல் அரிப்பு இருக்கு ஐயா.
சரிதான் ஊர் அடிக்குது. அது என்ன கொஞ்சம் தனியாக வந்து அவளே கக்கு தண்ணி பூரா தான் உள்ளே
அரிப்பு அரிப்பு வருது.
இப்போ குழந்தை பள்ளி குழந்தைகள் இந்த சாக்கடையை மீச்சி தான் போகுதா?
வருது. முடிச்சு தான் முடிச்சு தான் போகுது.
சாக்கடை மீச்சி தான் வருது. கால்லாம் பிள்ளைகளுக்கு புண்ணாகுது.
இது கல்யாணம் வீடுனாலே நான் போட்டிருக்காவா? அந்த இது கல்யாணம் வீடுனாலே எடுத்துருவோம். நேற்று கல்யாணம் வீடு இந்த பாலம் கிடக்கு.
கல்யாண வீட்டுக்காக அந்த பாலம் போட்டிருக்காங்களா?
இந்த பாலம் போட்டுருக்காங்க.
ஆமாம்,
நான் சாக்கடையில் நடந்து நடந்து போவோம். என்ன இந்த பாருங்க ஃபங்க்ஷன்னாலும் அவங்க போட்டிருக்காங்க.
இன்னைக்கு எடுத்துருவாங்க.
இப்போ இன்றைக்குள்ளே பிடிச்சி ஆயிரம் எல்லாம் பிடிச்சி ஆயிரும்
ஏம்மா, அந்த சாக்கடைக்குள்ளே எத்தனை வருஷமாக நடந்து போயிட்டு இருக்கீங்க?
என்ன சொல்கிறது ஐயா, இருபது வருஷமாக நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கோம். சாக்கடையை சரி பண்ணவே மாட்டேக்காங்க.
ஏம்மா, அந்த தொகுதி எம்எல்ஏ அனிதா ராதாகிருஷ்ணன்ட்ட இதை தெரியப்படுத்துனீங்களா?
ஆமாம், அது சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.
அவர் போட்டு தரேன்னு சொல்றாரு.
எழுதி தான் போனாங்க, எழுதிட்டு தான் போனாங்க.
அடுத்த அடுத்த எலெக்ஷன் வரும்போது வராங்க, அவ்வளோதான்.
இருபது வருஷமாக அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த கோரிக்கை வச்சு இப்படி தான் சொல்கிறாரா?
இப்போ தானே அனிதா ராதாகிருஷ்ணன் வந்தார்.
அதில் கட்சி
அதுக்கு முன்னாடி வந்து
அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜெயிச்சு இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறாங்க இந்த தொகுதி எம்எல்ஏவா.
இருக்காந்த அவங்க வந்து மெம்பராக இருக்கிறவங்க எழுதி இந்த வருது இந்த வருது பாலம் போடுதுன்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க.
எழுதி கொடுத்து பார்க்க சொல்றாச்சு.
போட்டால் தான் பிடிச்சாங்க, வரவே இல்லை.
அப்படி
இருபத்தைந்து வருடங்களாக
இந்த பாலத்துக்குள்ளே தண்ணிக்குள்ளே தான் நாங்கள் போகிறோம்.
சாக்கடைக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
முட்டை தண்ணி த வெளில வந்துச்சு. அப்பவும் அந்த போதாது வரணும்.
ஏம்மா, உங்களுடைய கோரிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரியப்படுத்துவோமா?
ஆ சரி.
இங்கிட்டு போனால்
மக்களின் அடிப்படை வாழ்வாதாரத்தை கொடுக்காமல் இத்தொகுதியின் இருபத்தைந்து ஆண்டு காலம் அண்ணாச்சி என்று அன்புடன் அழைக்கும் அனிதா ராதாகிருஷ்ணனுடைய அவர்களுடைய தொகுதி மக்களை பார்க்கும் பொழுது மக்கள் கால்நடைகளை விட அவமானப்படுத்தப்பட்டு தான் நடத்தப்பட்டு வருகிறார்கள் என்பது மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது.
தண்ணியில் போனால் அப்போ எங்களுக்கு ஒரு வீடு போய் தண்ணி ஆகிட்டு கூட ஒன்றும் செய்யல.
பள்ளி குழந்தைகள் வரை இந்த சாக்கடையை கடந்துதான் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டிய அவல நிலை. திருச்செந்தூர் தொகுதியினுடைய இருபத்தைந்து ஆண்டு காலம் ஒரு ஜாம்பவானாக வழங்கும் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கண்டுகொள்ளாதது ஏன்? இந்த மரப்பாலம் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருக்கு, திருமண சடங்குகள் செய்வதற்காக, திருமணத்திற்காக. இந்த சாக்கடைக்குள் இருக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள், பள்ளி குழந்தைகள் அனைவருமே சாக்கடையை கடந்துதான் செல்ல வேண்டிய, இந்த சாக்கடைக்குள்ளே செல்லக்கூடிய பகுதி தான் இந்த சாக்கடை. மனித மல கலந்த சாக்கடை. திருச்செந்தூருடைய மனித மலம் செல்லக்கூடிய சாக்கடை நடந்து இப்பகுதி மக்கள் சென்று வருவது, பள்ளி குழந்தைகள் சென்று வருவது அதிர்ச்சி அளிக்கும் வகையில் உள்ளது. இப்பகுதியினுடைய கால்நடைத்துறை, மீன்வளத்துறை அமைச்சருமான அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் பார்வைக்கு அனுப்புகிறோம். உடனடியாக பாலம் கட்டிட தற்காலிக பாலமாவது தாங்கள் அமைத்து கொடுத்திட வற்புறுத்துகிறோம், கோரிக்கையாக வைக்கிறோம். திருச்செந்தூரிலிருந்து சமூக அக்கறையுடன் எஸ் பிருத்திவிராஜ்.